இன்றைக்கி நம்ம வீட்டில் நான் தான் சோறு பொங்கி நான் தான் குழம்பு வச்சேன். தனிமையாக இருக்க வீட்டில் பண்ணி தான் ஆகணும். ஆம்பளையாள் சமையல் எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுவீங்களா? நான் செஞ்சுருக்கிறத பார்த்து லைக் மறக்காமல் போட்டுருங்க. அடுப்பில் வெந்நீ வச்சாச்சு, நல்லா கொதிச்சுட்டு பார்த்துடுங்க. அடுத்தல அரிசி ஊற போட்டிருந்தேன், அதையும் அந்தால கழுவி எடுத்து அந்தால அரிசி தண்ணி சுடு தண்ணியில் போட்டு ஒரு கிண்டு கிண்டியாச்சு, சோறு வெந்தாச்சு. அடுத்தால பருப்பு வேக போட்டிருந்தேன், மிளகா, அடுத்தல வெங்காயம், பொடி வெங்காயம் இவ்வளோத்தையும் போட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டு வெயிட்டிங்லேயே இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்துட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணி அந்த சோத்தை வடித்த தண்ணியை வச்சு இதை வச்சு ரெடி பண்ணணும் அப்படின்னுட்டு நல்லா கொதிக்க விட்டு நல்லா வச்சுட்டா Ready பண்ணியாச்சு.
Let's go.
இதில் என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா பச்சை மிளகா, தக்காளி பழம், வெங்காயம், பருப்பு இவ்வளவும் போட்டு அந்த தாளிசம் ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வச்சுட்டு அந்த ஆள் அந்த சுடு தண்ணியை உள்ளே ஊற்றி ஒரு கொதியல் கொதிக்க போட்டு சாம்பார் பொடி, வத்தப்பொடி, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி இவ்வளோத்தையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி இலை போட்டு மணமாக ரெடி பண்ணியாச்சு சாம்பார்.